நெப்போலியன் பெயருக்கு ஏற்ற மாதிரி தமிழ் சினிமாவில் நெப்போலியனாகவே வாழ்ந்தவர். கிழக்கு சீமையிலே, சீவலப்பேரி பாண்டி போன்ற திரைப்படங்கள் இவரை புகழின் உச்சிக்கு கூட்டி சென்றது. கம்பீரமான தோற்றமும் கர்ஜிக்கும் குரலும் ரசிகர்களை பெரிதும் ரசிக்க வைத்தது. புதுநெல்லு புதுநாத்து திரைப்படம் மூலம் அறிமுகமானவர். நூறு திரைப்படங்களுக்கு மேலாக நடித்திருப்பவர். தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகர் நெப்போலியன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இரண்டாம் தேதி திருச்சியில் பிறந்தார். இவருடைய பெற்றோர்கள் துரைசாமி ரெட்டியார், தாயார் பெயர் சரஸ்வதி அம்மாள். இவர்கள் குடும்பத்தில் ஏழு பிள்ளைகள். அவர்களுடன் கூட பிறந்தவர்தான் நெப்போலியன் அவர்கள். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஆங்கில திரைப்படம் என பல மொழிகளில் சாதித்தவர். இளம் வயதில் திருச்சி ஜெயின் ஜோசப் கல்லூரியில் பட்டம் பெற்றவர். தனது இருபத்தி ஏழாவது வயதில் தெலுங்கு படமான சிவாவின் டப்பிங் திரைப்படமான உதயம் என்ற திரைப்படத்தை பார்த்தார். அந்த திரைப்படம் மூலம் அவருக்கு நடிப்பின் மீது ஆர்வம் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு Bharathiraja இயக்கிய புதுநெல்லு புதுநாத்து என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. கிராமங்கள் தோறும் பட்டி தொட்டி தோறும் இந்த திரைப்படம் மக்களிடம் போய் சேர்ந்தது. வாட்டஞ்சாட்டமான ஒரு கதாநாயகனாக, தமிழ் கதாநாயகனாக, தமிழ் முகமாக அறிமுகமானார். Bharathiraja இயக்கியதால் அந்த படமும் மக்களிடம் வெகுவாக சேர்ந்து பாராட்டுகளை பெற்றது. அதன் பிறகு ரஜினிகாந்த் நடித்த எஜமான் திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு நடித்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அதே ஆண்டு தெலுங்கு திரைப்படமான தேவாகரம் என்ற திரைப்படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்தார். அந்த கதாபாத்திரம் அவருக்கு பெருமையும் தேடித்தந்தது, பாராட்டுகளையும் பெற்றது. அதே ஆண்டு மறுபடியும் Bharathiraja இயக்கிய கிழக்கு சீமையிலே திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் அவரை கூட்டிச் சென்றது. உலக தமிழர்கள், அதுவும் தென் மாவட்டங்களில் குறிப்பிட்ட சமூகத்தில் நகலும் அந்த கலாச்சாரத்தை Bharathiraja பதிவு செய்த விதமும் அதில் நெப்போலியன் நடித்த விதமும் பாராட்டப்பட்டது. இந்த திரைப்படத்தில் விஜயகுமார், ராதிகா, பாண்டியன் போன்ற பல நடிகர்கள் நடித்திருப்பார்கள். அதில் முக்கியமாக நெப்போலியனுடைய கதாபாத்திரம் பாராட்டுக்களை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு சீவலப்பேரி பாண்டி என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. சீவலப்பேரி பாண்டி என்பவர் வாழ்ந்த அவருடைய வாழ்க்கையை உண்மை சம்பவமாக வைத்து இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டது. இயக்குனரும் நடிகருமான பிரதாப் போத்தன் இயக்கிய இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த படத்தில் வரும் திருநெல்வேலி சீமையிலே சீவலப்பேரி பாண்டியடா என்ற பாடல் தமிழர்களை புல்லரிக்க வைத்து ஹிட்டானது. அதே ஒன்று அந்த படத்தில் வரும் மற்ற பாடல்களும் ஹிட்டான பாடல்களாக அமைந்தன. இந்த திரைப்படமும் அவருக்கு சினிமாவில் மாபெரும் ஒரு கிரீடத்தை கொடுத்தது. அதன் பிறகு தனுஷின் தந்தையார் முன்னாள் இயக்குநராக இருந்த கஸ்தூரி ராஜா அவர்கள் இயக்கிய எட்டுப்பட்டி ராசா திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தில் நெப்போலியன், குஷ்பு, ஊர்வசி போன்ற பெரும் நடிகைகள் நடித்திருந்தனர். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. தமிழ்நாடு திரைப்பட விருது அவருக்கு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கலைமாமணி மற்றும் எம்ஜிஆர் விருதுகளை பெற்றார். இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை தென்னிந்திய திரைப்பட கலைஞர்கள் சங்கத்தின் துணைத் தலைவராகவும் நியமிக்கப்பட்டார். பல ஆண்டுகளுக்கு பிறகு திரையுலகிற்கு வந்த போக்கிரி என்ற திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடித்தார். அதன் பிறகு கமலஹாசன் அவர்கள் தோன்றிய பல கதாபாத்திரங்கள் இருந்த தசாவதாரம் திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடித்தார். அந்த படத்தில் நடித்த அந்த கேரக்டரும் பெரிதாக பேசப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு Devil's Night Dawn of the Nine Rouge என்ற த்ரில்லர் படத்தில் நடித்தார். இது ஹாலிவுட் திரைப்படமாகும். கிறிஸ்மஸ் கூப்பன் என்ற திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டும் நடித்தார். இந்த படத்திலும் அவர் பேசப்பட்டார். முழுக்க முழுக்க அமெரிக்காவில் படமாக்கப்பட்ட ஹாலிவுட் படத்தில் நடித்த ஒரே தமிழ் நடிகர் என்ற பெயரையும் நெப்போலியன் பெற்றார். நெப்போலியன் தனது தொழில்துறையில் நுழைந்தார். அவருக்கு வியாபார ரீதியாக பல தொழில்கள் உள்ளன. இரண்டாயிரம் ஆண்டு இந்தியாவில் சென்னையில் ஜீவன் டெக்னாலஜி ஐடி செயல்பாடுகளை தொடங்கினார். ஜீவன் தனது திறமையான வழிகாட்டுதலின் கீழ் உலகெங்கிலும் உள்ள நிறுவனங்களின் நம்பகத்தனமான தொழில்நுட்ப பங்காளியாக உருவானார். திரைப்படங்களில் நடித்ததற்காக அவர் பல விருதுகளையும் பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு எட்டுப்பட்டி ராஜா திரைப்படத்திற்காக தமிழ்நாடு அரசு திரைப்பட விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கலைமாமணி மற்றும் எம்ஜிஆர் விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரம் மற்றும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தென்னிந்திய திரைப்பட கலைஞர்கள் சங்கத்தின் துணைத் தலைவராக பொறுப்பு வகித்தார். முரசொலி அறக்கட்டளை, கலைஞர் விருது போன்ற விருதுகளும் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் மொழி, இலக்கியம், கலாச்சாரத்திற்கு பங்களிப்பாகவும் வழங்கப்பட்டுள்ளது. சினிமாவில் பரபரப்பாகவும் பிஸியாகவும் இருந்த நடிகர் நெப்போலியன் அவர்கள் அரசியலில் இறங்கினார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் கலைஞர் இருந்த காலத்தில் அவர் தலைமையின் கீழ் செயல்பட அந்த கட்சியில் இணைந்தார். திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் தேர்தல் பிரச்சாரத்திலையும் அந்த கட்சியின் பொதுக்கூட்டங்களிலும் கலந்து கொண்டார். அதன் பிறகு ஒரு தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மத்திய அமைச்சராகவும் பதவியில் இருந்தார்.
அந்த காலகட்டத்தில் கலைஞர் அவர்களின் நன்மதிப்பை பெற்றவராகவும் திகழ்ந்தார். திமுக கட்சியின் விசுவாசியாகவும் விளங்கினார். தொழில் மீதுள்ள பற்றாலும் தொழில் ரீதியான விஷயத்தில் ஈடுபாடு அதிகம் இருந்ததனாலும் காலப்போக்கில் அவர் பிசினஸில் அதிகம் கவனம் செலுத்தினார். நடிகர் நெப்போலியன் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் வெளியான வருடங்களையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு புதுநல்லை புதுநாத்து, எம்ஜிஆர் நகரில், சின்னத்தாயி, பரதன், நாடோடி தென்றல், ஊர் மரியாதை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு இது நம்ம பூமி, முதல் சீதனம், தலைவாசல், பங்காளி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு கேப்டன் மகள், புதுப்பிறவி, எஜமான், மின்மினி பூக்கள், தேவராகம், முன்னறிவிப்பு, ராஜாதி ராஜ, ராஜ குலோத்துங்க, ராஜ மார்த்தாண்ட, ராஜ கம்பீர காத்தவராய கிருஷ்ண காமராஜன் என்ற திரைப்படம், நல்லதே நடக்கும், தர்மசீலன், மறவன், பெரியம்மா, எங்க முதலாளி, கிழக்கு சீமையிலே, குந்தி புத்துரி என்ற தெலுங்கு படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஹலோ பிரதர், Seevalaperi pandi, காண்டீபம் என்ற மலையாள திரைப்படம், மைந்தன், புதுப்பட்டி பொன்னுச்சாமி, தோழர் பாண்டியன், தாமரை, மணிரத்னம், வனஜா கிரிஜா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ராஜ முத்திரை, முத்துக்காளை, சின்னமணி, ஏன் பொண்டாட்டி நல்லவ, தமிழச்சி, அசுரன், ஆகாய பூக்கள், மாமனிதன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தாயகம், முஸ்தபா, புதிய பராசக்தி, ராஜாளி ஆகிய திரைப்படத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு எட்டுப்பட்டி ராஜா என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான தமிழ்நாடு அரசு விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கிழக்கும் மேற்கும் படத்தில் நடித்தார். பகவத் சிங், அரசு போன்ற படங்களிலும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு மாயா, பில்லா ரங்கா, எதிரும் புதிரும், சுயம்வரம், பொன்விழா, ரவுடி சகோதரர்கள், சிவன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரம் ஆண்டு வாரண்ட், கும்பல், கரிசக்காட்டு பூவே, ராயலசீமா ராமண்ணா சௌத்ரி என்ற தெலுங்கு திரைப்படம், மனுநீதி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மேக சந்தேசம், கலகலப்பு, ராவண பிரபு, வீட்டோட மாப்பிள்ளை, மிட்டா மிராசு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கனல் கிரீடம் என்ற மலையாள திரைப்படத்தில் நடித்தார். தென்காசி பட்டணம் என்ற தமிழ் படப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விருமாண்டி, ஆதி தாடி, ரிமோட் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஐயா வீரண்ணா போன்ற படங்களிலும், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வட்டாரம், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு போக்கிரி, இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கிருஷ்ண அர்ஜுனா என்ற தெலுங்கு திரைப்படம், சண்டை, தசாவதாரம், ஆயுதம் செய்வோம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஓ அழகர்மலை, சலீம் ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பொன்னர் சங்கர், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கிடாரி, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முத்துராமலிங்கம், சென்னையில் ஒரு நாள், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஐநா, சீமராஜா, ஷரபா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இவ்வாறு தொடர்ந்து பல திரைப்படங்கள் நடித்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவில் நடித்து புகழ்பெற்ற ஒரு நடிகர், நல்ல மனிதரும் கூட. சினிமா, அரசியல், Hero, வில்லன், குணச்சித்திர வேடங்கள் என நடித்து புகழ்பெற்ற மாபெரும் மனிதர், மாவீரன் என பட்டம் பெற்ற நெப்போலியன் அவர்கள்.